பார்க்க போகிறோம்னா நம்ம கங்குவோட வந்து ரிவ்யூ தான் கைஸ் பார்க்க போகிறோம். எப்படி படம் இருக்குன்னு பார்க்கலான்னு உங்களுக்காக வந்து புது வீடியோ எடுத்துன்னு வந்துக்கிறேன். படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சூர்யாக்காக பார்க்கலான்னே சொல்லலாம். ஏன்னா ஒன் டைம் தான் படத்தை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தான் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஒரு பேன் இண்டியா படம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு படமாக எடுக்கல அவர். இந்த சிறுத்தை சிவா சொ அவர் எடுத்தது நல்லா தான் எடுத்துருக்கலாம். இன்னும் கொஞ்சம் பார்த்தா தேவையில்லாத சீனில் எடுத்துன்னு வந்து சென்டிமெண்ட் சீனு, ஒரே ஒரு சீன் எடுத்துன்னு வந்து சின்ன பையன் அது மட்டும்தான் அதை பார்க்க வேண்டிய சீனு. யோகி பாபுன்னு கூட்டிட்டு வந்து காமெடி பண்ணுறேன், காமெடி மாதிரியே இல்லை, சிரிப்பு வராமல் ஒரு சீன் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு தேவையில்லாத சீன்லாம் நிறைய வச்சுட்டாருங்க எனக்கு தெரிஞ்சு. அதனால படமே ஃப்ள ஃப்ளாப் ஆகாது. சூர்யாக்காக விசில் வந்தால் போதும். அது சூர்யாக்காக ஒன் டைம் பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த படத்தை பார்க்க முடியாது. ஏன்னா எந்த இடத்துலையுமே ஃபைட்டு கொலை அந்த மாதிரி தான் அந்த மாதிரி சீன் அதிகமாக இருக்கிறனால என்டர்டெயின்மெண்ட் படமாக இல்லை அது. இப்போ எப்படி சொல்கிறது, ஃபேமிலி படமாக இதை பார்க்க முடியாது. யாரா போய் பார்க்குறவங்க பார்க்கலாம். படம் வந்து அதிகமாக ஃப்ளாப் ஆகிறது அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒன் டைம் மேலே பார்க்க முடியாத படம் எப்பவுமே அதிகம் கோ கோடி வசூல் ஆகாது. என்ன தான் பேன் இண்டியா படமாக இருந்தாலும் அது. இப்போ எப்படி சொல்கிறது, சூர்யா நல்லா தான் நடிச்சுக்கிறாரு, கதை கேட்டார் அப்போ நல்லா இருந்துச்சா இல்லை இப்போ இப்படி இந்த மாதிரி எடுத்தாங்களா என்னன்னு தெரில. ஆனால் ஒரு நல்ல படம் தான். ஒன் டைம் பார்க்கலாம், அதுக்கு மேலே பார்க்க முடியாது. நான் அந்த மாதிரி ஒரு சாப்டர் எடுத்து வச்சுக்கிறேன் நம்ம சிறுத்தை சிவா. ஏன்னா இன்னும் கொஞ்சம் செட் நல்ல ஒரு சீனில் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். ஏன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக்கு கூட்டின்னு போகிறாங்க. ஒரு ஃப்ளாஷ்பேக்னா எப்படி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட்டின்னு போய் காட்டுவாங்க. அந்த சீன்லாம் காமிச்சா தான் ஃப்ளாஷ்பேக் காட்டுவாங்க. இது திடீர்னு ஒரு ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகிறாங்க, திடீர்னு அங்கே ஒரு சண்டை நடக்குது, திருப்பி இது இங்கேயே எடுத்துன்னு வந்துடுறாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, சூர்யா இது மாதிரி ஒரு டைம் வந்து ஒரு வாட்ச் வச்சு ஒரு ஊர் அந்த இது மாதிரி போயிட்டு போயிட்டு வருவார். அந்த இருபத்தி நாலு படமே தெரில, அந்த மாதிரி ஒரு இல்லை எடுத்து வச்சுக்கிறாரு லைட்டாக அங்கே அந்த சீனில் வர மாதிரி அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி சில வீடு தெரியல. அதே மாதிரி நம்ம மாவீரன் வந்து ஒரு படம் வந்துச்சு நம்ம, அது வந்து இது வெளிநாட்டு படம் தான், தமிழில் டப்பிங் பண்ணி வந்துச்சு. அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் முக்கால்வாசி படமே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி தான் எடுத்து வச்சுக்கிறாரு நம்ம சிறுத்தை சிவா. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். நம்ம வந்து இப்போ எப்படி சொல்ல, சூர்யா வந்து கதை கேட்டிருப்போம், நல்லா தான் இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துட்டாரு. இருந்தாலும் ஒரு இந்த படம் ஒரு வெற்றியாக இருந்தால் போதும். அவருக்கு முந்நூற்றம்பது கோடி பட்ஜெட் சொன்னாங்க. ஆனால் இதை போய் ஆயிரத்தி ஐநூறு கோடி வரும்னு சொன்னார் நம்ம ஞானவேல் ராஜா. அவரை தலைமையில அடிச்சு ஓட ஒன்றுங்க. ஏன்னா அந்த அளவுக்குலாம் வசூல் வர இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு போனால் ஒரு முந்நூற்றம்பது ஐநூறு கோடிக்குள்ள வந்தாலே போதும். ஏன்னா பேன் இண்டியாவில் இறக்கிறாங்க, கண்டிப்பாக ஒரு ஐநூறு அறுநூறு கோடி வந்தாலே போதும். ஃப்ளாப் ஆகாம தான் போதும் சூர்யாவுக்கு வந்து இந்த படத்தை வந்து. அது இருக்கிற சந்தோஷம் தான். ஏன்னா ஒரு நல்ல படமாக எடுத்திருந்தாலும் ஒரு ஓகே, ஒரு பார்க்க வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் பொறுத்த வரைக்கும் நான் கங்குவாக்க வச்ச ஐப்பே வேறு. வந்தவொடனே ஃபஸ்ட் ஷோவே போகலான்னு தான் பார்த்தேன். ஆனால் ஃபஸ்ட் ஷோ போக முடியல, அதனால் செகண்ட் ஷோ போனேன். அதனால் அந்த வீடியோ தான் உங்களுக்காக எடுத்துன்னு வந்தேன். ஆனால் அந்தளவுக்கு வச்சிருந்த ஐப்பையே அவங்க எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நான் நல்ல படம், ஏன்னா ஒரு ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இருந்துச்சு. அதனால அந்த படத்துக்கே போனேன். லாஸ்ட்டில் பார்த்தா இந்த மாதிரி ஐபியை குறைச்சி விட்டாங்க. யாருமே ஃபேமிலியாக போகாதீங்க. ஒரு தனி ஒரு வீட்டிலேருந்து யாராவது ஒருத்தர் போய் பாருங்களே தவிர ஃபேமிலியாக போய் இந்த படத்தை பார்க்காதீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாது இந்த படம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.